Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். தமிழ்நாட்டில் இன்றைய காலகட்டத்தில் நடக்கும் விஷயங்களாகத்தான் நந்தன் படம் எடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் மேக்கிங், காட்சி அமைப்புகள் மிகவும் அறதப்பழசாக இருக்கிறது. குறிப்பிட்ட கிராமம் ஒன்றில் நடக்கும் ஜாதி பிரச்சனை தான் படத்தின் கதை. அந்த ஊரில் உயர் ஜாதி என்று சொல்லப்படுபவர் மட்டுமே பஞ்சாயத்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் வைத்ததுதான் சட்டம் என்று ஊரையே அவர் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறார். கோப்புலிங்கம் என்ற அந்த கேரக்டரில் காதல் பட இயக்குனர் பாலாஜி சக்திவேல் ஓவர் ஆக்ட் நடித்திருக்கிறார். அவருடைய இட்ட வேலையை செய்யும் அடிமையாக, எல்லாவற்றையும் நம்பும் விசுவாசியாக, கரையேறிய பற்கள், பரட்டை தலையுடன், கிழிந்த சட்டையுடன் சசிகுமார் நடித்திருக்கிறார். அவர் இதுவரை செய்த கேரக்டர்களில் அவரை தோற்றத்தில் வித்தியாசப்படுத்தி காட்டியிருக்கிறார் இயக்குனர். தோற்றத்தில் வித்தியாசம், நடிப்பில் வித்தியாசம் காண்பித்திருக்கிறாரா என்றால் ஒரு சில காட்சிகளில் பே பே என்று பேசுகிறார். சில காட்சிகளில் வழக்கமாக பார்க்கும் சசிகுமார் வந்து வசனம் உச்சரிப்பதில் முன் நிற்கிறார். பொது பஞ்சாயத்தாக இருந்து வரும் அந்த ஊர் தொகுதியில் கோப்புலிங்கம் தொடர்ந்து தலைவராக தன்னை ஆக்கி கொண்டிருக்கிறார். ஒரு சூழ்நிலையில் அந்த தொகுதி ரிசர்வ் தொகுதியாக மாறுகிறது. அப்போது தாழ்த்தப்பட்ட ஒருத்தரை நிறுத்த வேண்டிய அந்த இடத்தில் கூழ்பானை என்கிற அம்பேத்குமார் சசிகுமாரை நிறுத்துகிறார் கோப்புலிங்கம். அதன் பிறகு தான் நினைத்தபடி சசிகுமாரை ஆட்டி வைக்க நினைக்கிறார். அவர் எண்ணம் நிறைவேறியதா, சசிகுமார் அதே போல எண்ணமெல்லாம் இழக்கிறாரா என்பது மீதி கதை. சசிகுமார் ஜோடியாக வரும் சுருதி பெரியசாமி அந்த கேரக்டருக்கு பொருத்தமாக நடித்திருக்கிறார். கரண்டில் நடப்பது போல சப்ஜெக்ட் என்றாலும் கரண்ட் காலகட்டத்திற்கு தகுந்த சீன்ஸோ செட் ப்ராப்பர்ட்டிகளோ படத்தில் இல்லாதது பெரிய மைனஸ். சமுத்திரகனி எல்லாம் இருந்தும் படம் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தியதா என்றால் அந்த அளவுக்கு இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.